தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன் அவர்களே, அதே போல எங்களுடைய குறுகிய கால அழைப்பை ஏற்று இங்கே இன்றைய கலந்துரையாடலுக்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கூட்டங்கள் நடைபெற்றிருந்தது. இருந்தாலும் ஒரு உறுதியான இறுக்கமான தீர்மானத்துக்கு வர முடியாது. எடுப்பதற்கு உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைக்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்துமாறு கௌரவ ஆளுநர் அவர்களையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சபை அந்த போக்குவரத்து சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாங்கள் அந்த எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறதுண்டா, பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு மிக முக்கியமான இடத்துல இருக்கிறது. அது நல்லதரம் எங்களுக்கு கூடுதலாக ஹாஸ்பிட்டலும் அபிவிருத்தி அடைந்து கொண்டு போகுது. அப்போ அதால் மற்றது பெரிய அது சரியான ஒரு நெருக்கடியாக வருது, நெருக்கடி கூடினதாக வருகிறது. பல முழு கடத்தொகுதிகளும் அதில் இருக்குது, முழு கடத்தொகுதிகளும் அதில் தான் இருக்குது. மற்றது ஜனங்க அதில் வேலை செய்கிறார்களும் கிட்டத்தட்ட 10,000க்கு உட்பட்ட 5,000க்கும் மேற்பட்டவர்கள் கிட்டத்தட்ட அந்த கடத்தொகுதிகளிலே வேலை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அது ஒரு பெரிய ஒரு கன நெரிசல் கூடிய இடம். எங்களுடைய அதை நாங்கள் ஒரு மற்ற மாவட்டங்களில் இருக்கிற மாதிரி அதை புதிவாக செய்கிறது. இப்போ கொழம்புல கூட அந்த கொழம்பு பஸ் நிலையமும் வந்து ஒரு புதிதாக கட்டப்படுவதற்கு அவன் வந்து நடவடிக்கை எடுத்து கொண்டு இப்போ உடனடியாக துவங்கப்பட்டிருக்கு அந்த வேலை.